சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சைட் ஜாயிண்ட் எப்படி நம்ம ஏற்ற இறக்கம் இல்லாமல் நம்ம சைட் ஜாயிண்ட் பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம். கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சைட் ஜாயிண்ட் பற்றி தான் நிறையா கொஷின் கேட்குறீங்க. இப்போ நம்ம சைட் ஜாயிண்ட் பற்றி பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீட்டர் ஒன்று பத்து அளவுள்ள ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு தொண்ணூறு சென்டிமீட்டர் உள்ள கிளாத் கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம நிறையா ஒட்டு வச்சு தான் நம்ம தைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஒட்டு கொடுத்து தான் நான் தைச்சிருக்கேன். ஒரு ஷேப் கூட நம்மளுக்கு கரெக்டாக நேராக இருக்காது, ஒட்டு வச்சுருக்கேன். இதையும் நம்ம ஏற்ற இறக்கம் இல்லாமலும் ஸ்ட்ரைட்டான நான் தையலை எப்படி போடலான்றதை பற்றி பார்க்கலாம். பாருங்க, அட்டாச் பண்ணி இப்படியே வச்சுருக்கேன். முன்னே நீங்கள் சைட் ஜாயின் பண்ணும்போது முக்கியமாக ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நீங்கள் இந்த கை இருக்குது பாருங்கள், நம்ம என்ன தான் ஒட்டு வச்சாலும் கரெக்டாக நம்மளுக்கு இந்த கைப்பகுதி பாருங்கள், இந்த கைப்பகுதி கரெக்டாக இந்த ஜாயிண்ட் ரெண்டும் ஒன்றா இருக்கா பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டும் இந்த ஜாயிண்ட்டும் ஏற்ற இறக்கம் இல்லாத இருக்குதான்னு இப்போவே பார்த்துக்கணும். நம்ம அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்ற இறக்கம் இருக்குதுன்னா எதையாவது ஒன்று இழுத்து வச்சு தைச்சிருவோம், சுருங்கிடும், இல்லை இழுத்து பிடிக்கும். அதனால் இந்த இடத்த நம்ம பார்த்துடணும். பார்த்துட்டு ஒன்று சில நேரம் ஒன்று ஏற்ற இறக்கமாக இருந்தது அப்படின்னா இந்த சைடில் கரெக்டாக இருந்து இதில் ஏற்ற இறக்கம் வந்து கை கொஞ்சம் மடித்து தைச்ச இடத்துல நீட்டாக இருக்கும். அப்போ இந்த எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அந்த பகுதியில் இந்த கைப்பகுதியில் நீங்கள் கொஞ்சம் பிடிச்சிடலாம். அப்படி பாருங்கள், இங்கே தையல் இருக்குது. இந்த மாதிரி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இப்பயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கரெக்டாகவே இருக்குது. நான் ஒட்டு வச்சு தைச்சிருந்தாலும் இந்த இடம் கரெக்டாக நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை கட்டாயம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அளவு எடுத்து நீங்கள் தைக்கலாம். நான் எப்படி மார்க் பண்ணுறேன்றதை கவனமாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த கை ரவுண்டை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். வாங்க, கை ரவுண்ட் கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்ஹோலோட வளைவு நம்ம சரியான அளவில் எடுத்து வச்சுட்டு சுருக்கம் இல்லாமல் இப்போ நம்ம அளந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஷோல்டருக்கும் ஷோல்டருக்கும் இடையில வச்சு இங்கே பாருங்கள் கரெக்டாக. நான் இப்படி வச்சு பார்க்குறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த தையல் ஓரத்தில் இப்படியே வச்சு இந்த ஜாயிண்ட் பாருங்கள், இந்த அக்கிளோட ஜாயிண்ட் எங்கே வருதோ அப்படியே மடித்து நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே எங்கே வருதோ நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இதை நான் இப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி வரல அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி மடித்து வச்சு பண்ணிக்கோங்க. கரெக்டாக பாருங்கள், இந்த இடத்துல வருது. இப்போ இதை மட்டும் பார்த்துட்டு நம்ம கோடு போட்டு தைச்சிடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மார்பு சுற்றளவும் இந்த ஆம்களோட இங்கே பாயிண்ட் வச்சு பாருங்கள் அளந்து, இதுவும் ஒன்றா இருக்கணும். ஒன்றா இருந்தால் தான் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஃபிட்டிங்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் கொக்கிப்பட்டி எதுவோ இது கொக்கிப்பட்டி பாருங்கள். இதையும் இதையும் கரெக்டாக நீங்கள் வச்சு பார்க்கணும். பாருங்கள், கரெக்டான பாயிண்டில் வருது. இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டும் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு சைட் ஜாயிண்ட் கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டி கீழே இடுப்பு பகுதியில் பாருங்கள், அங்கே வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க கரெக்டாக. இப்போ நீங்கள் கையால் கோடு போடாதீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கையிலேருந்து ஒரு ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஸ்கேல் வச்சு இதுக்கும் இதுக்கும் இருக்கிற மார்க்கிங் ஒரு கோடு போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரே நேராக போடக்கூடாது, தனியாக நம்ம இதை போட்டுட்டு வளைச்சி விட்டுட்டு திருப்பி இப்படி போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் தைக்கும் போதும் எப்படி தைக்கணும்னு பாருங்கள். இது வரைக்கும் வரும்போது இங்கே பாருங்கள், இந்த பீஸ்லாம் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே மேலே எப்படி இருக்கோ அதே மாதிரி அடியில் இருக்கிற இந்த கை ஜாயின் பண்ண எடுத்து இப்படி மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கரெக்டாக இங்கே வந்து நிறுத்திக்கோங்க. அக்கிள் பகுதியில் நிறுத்திட்டு இந்த கையை நம்ம இப்படி எடுத்து விட்டுடணும். எடுத்து மேல் நோக்கி விட்டுட்டு நீங்கள் அடிக்கணும். இப்படியே நீங்கள் இப்படியே பிடிச்சி நேராக அடிச்சிடக்கூடாது, நம்ம கோடு போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. இப்படி மேல் நோக்கி விட்டுட்டு இப்படி அடிச்சிங்கன்னா தான் இந்த இடத்துல உங்களுக்கு இழுத்து பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இது நேராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ப்ளஸ் மாதிரி உங்களுக்கு அழகாக வந்துருக்கு பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். கோடுள்ள பகுதி உங்களுக்கு ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
நீங்கள் இந்த மாதிரி அளவு வச்சு தைச்சிங்கன்னா துணி இழுத்து பிடிக்காமல் இருக்கும், உங்களுக்கு தையலும் நேராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலேருந்து கீழ்ப்பகுதியிலேருந்து நீங்கள் அடிக்கவே கூடாது. மேலே கைப்பகுதியிலேருந்து தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். கீழ்ப்பகுதியிலேருந்து பண்ணும்போது நம்மளுக்கு இந்த இடத்துல நெருக்கம் கொடுக்கும், இழுத்து பிடிக்கும், துணி வந்து ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கைப்பகுதியிலேருந்து தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு மூணு தையல் போட்டுக்கோங்க. தச்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.